அரியலூர் மாவட்டத்தில் நந்தினி என்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசி வரும் நேரலையை பார்க்கலாம்.
நாடு முழுவதும் திரண்டார்கள். ஒரு மாபெரும் அறவழி போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. 6 நாள் அனுமதித்த அரசு 7வது நாள் தனது வழக்கமான போலீசுக்கென்று அல்லது அரசுக்கென்று இருக்கிற புத்தியை காண்பித்தது. எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் மாணவர்களையும் இளைஞர்களையும் மிக கடுமையாக காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்தி போராட்ட களத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்தியது தமிழக அரசு. தமிழக அரசின் காவல்துறையின் இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது. அதை பற்றி பேசினால் நெடுநேரமாகும். ஆனால் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழகம் காணாத வரலாறு காணாத ஒரு மாபெரும் எழுச்சி ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த போராட்டம் தடைகளை தாண்டி நடந்ததா என்றால், ஒடுக்குமுறைகளை தாண்டி நடந்ததா என்றால் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநாடு நடத்துகிறது என்றால் மாநாடு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே டாக்ஸி ஓட்டுநர்களை போய் காவல்துறை மிரட்டும். நீ சிறுத்தைகளின் மாநாட்டுக்கு போகக்கூடாது, போனால் இங்கே வண்டி ஓட்ட முடியாது என்று. வண்டியில் கொடி கட்டி கொண்டு நெடுஞ்சாலையில் வந்தால் சோதனை போடுகிறோம் என்கிற பெயரால் பல்வேறு நெருக்கடிகளை தரும், போக விடாமல் தடுக்கும். இப்படி தலித்துகளை கூட விடாமல் தடுப்பது ஒரு நீண்டகால நடைமுறையாக இருந்து வருகிறது. பல்லாயிரக்கணக்கில் கூடினால் கூட அது ஒரு எழுச்சியாக மாறிவிடும் என்பதனால் கூடுவதற்கு முன்பே தடுக்கிற போக்கு அரசின் போக்கு, காவல்துறையின் போக்கு. எந்த ஒரு எழுச்சியையும் கூட விட மாட்டார்கள். ஈழத் தமிழர்களுக்காக நாம் போராடுகிற போது கூட, முள்ளிவாய்க்கால் படுகொலை நிகழ்ந்த போது நாம் போராடிய போது கூட, சுவரொட்டி ஒட்ட விட மாட்டார்கள், டிஜிட்டல் பேனர் வைக்க விட மாட்டார்கள், கொடி கட்ட விட மாட்டார்கள், துண்டறிக்கை கொடுக்க விட மாட்டார்கள். பிரபாகரன் படம் போட்டிருந்தாலே உடனே அந்த இடத்திற்கு காவல்துறை வரும், போஸ்டர் ஒட்டியவர்களை கைது செய்யும். 1000 பேரை கூட ஒன்று கூட விட மாட்டார்கள். இதுதான் காவல்துறையின் பண்பு, இதுதான் அரசின் பண்பு. ஆனால் இந்த பிரச்சனையில் தொடக்கத்திலிருந்தே அரசும் காவல்துறையும் அனுமதித்தது. ஒரு இடத்தில் கூட இவர்கள் தடுக்க முயற்சிக்கவில்லை. 50 பேர் கூடிய போது கூட ஏன் இங்கே கூடுகிறாய் என்று கேட்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இவர்களே பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டு ஆசிரியர்கள் மூலமாகவும் அமைச்சர்கள் மூலமாகவும் எல்லோரும் மெரினாவுக்கு போங்கள் போங்கள் என்று அரசு தரப்பிலிருந்தே மெரினாவுக்கு அனுப்பி வைத்ததையும் நாம் பார்த்தோம். ஆகவே இவர்கள் நினைத்தால் லட்சம் பேரை கூட்டுவதற்கு அனுமதிப்பார்கள், விரும்புகிறவரை அனுமதிப்பார்கள். இவர்களுக்கான பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக மக்களை கூட திரள வழிவகைகளை ஏற்படுத்தி தருவார்கள். பள்ளி கல்லூரிகளுக்கே விடுமுறை விட்டு எல்லோரும் மெரினாவுக்கு செல்லுங்கள் என்று ஏதுவான சூழலை உருவாக்கி தருவார்கள். 5 நாள் 6 நாள் என்கிற வரையில் கூட ஏன் இந்த பக்கம் நீ போகிறாய் என்று கேட்க மாட்டார்கள். தலைமைச் செயலகம் செல்லுகிற சாலை காமராஜர் சாலை. தலைமைச் செயலகத்தின் வழியே அமைச்சர்கள் மட்டும் போவதில்லை, அதிகாரிகள் எல்லாம் போயாக வேண்டும். அதுதான் பிரதானமான சாலை.